வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at 50.
இந்திய விமானப்படை மற்றும் சென்னை IIT ஆகியவை சேர்ந்து போர் விமானங்களுக்கான உள்நாட்டு வான்வழி தகவல் தொடர்பு அமைப்புகளை உருவாக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளன. நாட்டின் பாதுகாப்பு தேவைகளுக்கு வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை சார்ந்திருப்பதை தவிர்க்கும் வகையில் தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போர் விமானங்கள் மற்றும் தரை கட்டுப்பாட்டு மையங்களுக்கு இடையே பாதுகாப்பான மற்றும் தடையற்ற தகவல் பரிமாற்றத்தை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த ஒப்பந்தத்தின்படி விமானப்படையின் செயல்பாட்டு தேவைகளுக்கு ஏற்ப நவீன சென்சார்கள் மற்றும் மின்னணு சாதனங்களை சென்னை IIT ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கி தருவார்கள். இதற்காக விமானப்படையின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் IIT பேராசிரியர்கள் அடங்கிய குழு ஒன்று ஒருங்கிணைந்து செயல்படும். இந்த தொழில்நுட்பம் போர் முனைகளில் எதிரிகளின் ஊடுருவல் மற்றும் தகவல் திருட்டை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். பாதுகாப்புத் துறையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளில் கல்வி நிறுவனங்களை ஈடுபடுத்துவதன் மூலம் இந்திய விமானப்படை நவீன தொழில்நுட்பங்களை விரைவாக பெற முடியும். இந்த புதிய முயற்சி இந்திய வான்வழியின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.